FOCUS on the FAITH. விசுவாசத்தின் மேல் கவனம் செலுத்துங்கள். விசுவாசದ ಮೇಲೆ ಗಮನ ಹರಿಸಿ. என் சூழ்நிலைகளை வைத்து என் விசுவாசம் அளவுகோல் மாறக்கூடாது. புரியுதுங்களா? என் சூழ்நிலைகளை வைத்து என்னுடைய விசுவாசத்தின் அளவுகோல், அந்த மீட்டர் மாறக்கூடாது. என் விசுவாசத்தின் அளவுகோல் எப்பவுமே அது ரேடிக்கல் ஃபெய்த்தா அப்படியே மேலேயே நிற்கணும், ஒரே நிலையில் நிற்கணும். விசுவாச குறையும், விசுவாசம் ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது. இந்த பிபி மிஷின் பார்க்குறோம்ல, இப்படி ஏறும் இப்படி இறங்கும், ஏறும் இப்படி இறங்கும். அந்த மாதிரி இல்லை, அந்த பாதரசம் ஏறி இறங்குற மாதிரி நம்ம விசுவாசம். நம்ம எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும், என்னை தூக்கிட்டு போய் எங்கே போட்டாலும், நல்ல சந்தோஷமான இடத்துல போட்டாலும் என் விசுவாசம் மீட்டர் அங்கே இருக்கணும். நல்ல மோசமான தண்ணி இல்லாத காட்டில் போட்டாலும் என் விசுவாசம் எங்கே இருக்கணும்? அங்கேயே இருக்கணும். ஹல்லேலூயா. என்னை எந்த சூழ்நிலை போய் வச்சாலும் என் விசுவாசம் எங்க இருக்கணும்? கர்த்தர் விடு விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் நான் விசுவாசிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுவின் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை, அவ்வளவு செழிப்புள்ள வாழ்க்கை, அவ்வளவு பணக்கார வாழ்க்கை, அவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ள வாழ்க்கை, அவ்வளவு ஆடு மாடுகள், அவ்வளவு வேலைக்காரர்கள், அவ்வளவு சந்தோஷமா பிள்ளைகளோடு அவ்வளவு ஆராதனை. அப்படி அந்த இன்ட்ரடக்ஷன் ஆரம்பிக்கும் போது தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி செலுத்தினான். சாதாரணமா இல்ல, ஏதாவது பாவம் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பலி செலுத்தினான். அந்த அளவுக்கு கர்த்தர் மேல பயபக்தியோடு வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு மனுஷனை பிசாசு வந்து அவனுடைய வாழ்க்கையை மாற்றும் பொழுது விசுவாசத்தை விட்டுறல. கூட இருக்கிறவங்கெல்லாம் ஏசி பேசும்போது, மனைவியே உன் ஜீவனை நீ விட்டுடுப்பா, கர்த்தரை தூஷித்து உன் ஜீவனை விடு அப்படின்னு சொல்லும் போதும் விசுவாசத்தை விடல. அந்த மீட்டர் அங்கேயே இருக்கு. சொல்லமா என்னங்க, விசுவாசத்தின் மீட்டரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கீழே இறங்கக்கூடாது, அங்கேயே நிற்கணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அங்கேயே நிற்கணும். ஆ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி உள்ள போடுறாங்க. தானியேலை எல்லாம் தூக்கி உள்ள போடுறாங்க. எங்க சிங்க கெவியில போடுறாங்க. சொல்றாங்க, கர்த்தர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்கலனாலும். அக்கினியில போடுறாங்க. சொல்றாங்க, கர்த்தர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் பரவாயில்ல. அந்த மீட்டரை பாருங்க, அங்கே இருக்கிறாங்க பாருங்க. FOCUS on the FAITH. இங்க இருதயத்தில் நான் விசுவாசம் அதிகமாக இருக்கிறது எனக்குள்ளாக இருக்கும்போது நான் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு நேராக, அவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்துக்கு நேராக நான் இருப்பேன். ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் பாருங்க, கொஞ்சம் நீங்கள், நான் சொல்கிறேன் லிட்ரலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் நாளைக்கு ஜெயிலில் போய் நிற்கிறேன், ஊழியத்து நிமித்தமாக என்னை ஜெயிலில் போடுறாங்க. நீங்கள் என்ன யோசிப்பீங்க? நான் என்ன யோசிப்பேன்? நான் எந்த நிலையில் இருப்பேன்? எனக்கு இன்றைக்கி நிறைய ஒரிசா, ஒடிசா, பீகார், இன்னும் நிறைய ஊழிய செய்கிற இடங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஊழியக்காரர்களை. எப்படி இருப்பாங்க அவங்க? என்னை எங்கே கொண்டு வச்சாலும் விசுவாசத்தில் அங்கே தான் இருப்போம். கர்த்தருக்காக வந்தோம்பா, எது இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நேரத்தில் தங்கள் இருதயத்தில் ஒன்றை விசுவாசித்தார்கள், நாம் விடுதலை பெற்றவர்கள். இந்த விடுதலையும் அடைய கர்த்தரால் முடியும். இந்த இடத்திலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தரால் முடியும். அதனால என்ன பண்றாங்க? ஆராதிக்கிறாங்க. அந்த இடத்துல பவுலும் சீலாவும் சிறையில துதிக்கிறாங்க, சிறையில ஆராதிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்கள் ஜெபத்தின் மூலமாய், தங்கள் துதியின் மூலமாய் தங்கள் விசுவாசத்தை காண்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தையை போடுங்க, They knew that our God is our first resource and the last resort. என்னங்க? முதல் ஆதாரமும் கடைசி தஞ்சமும் அவரே. ஹல்லேலூயா. என்னுடைய முதல் ஆதாரமும் அவர்தான், என் கடைசி தஞ்சமும் அவர்தான் என்பதை பவுலும் சீலாவும் உணர்ந்திருந்தார்கள். ஹல்லேலூயா. உணர்ந்திருந்தார்கள், அறிந்திருந்தார்கள். இன்றைக்கு உங்க சூழ்நிலையில என்னுடைய சூழ்நிலையிலும் இந்த வார்த்தை நானும் நீங்களும் சொல்ல வேண்டும். என்னுடைய first resource and the last resort இந்த இயேசு மாத்திரம்தான். ஹல்லேலூயா. என்னுடைய முதல் ஆதாரமும் அவரே, என்னுடைய கடைசி தஞ்சமும் அவர் ஒருவரே, அவர் ஒருவரே. அவரை தவிர எனக்கு விடுதலை கொடுக்க இந்த உலகத்தில் யாராலும் கூடாது. அவர் நாமம் என்னோடு கூட இருக்கிறது. இது இந்த இடத்திலிருந்து விடுதலை கொடுப்பதல்ல, ஏற்கனவே என் கர்த்தர் எனக்கு உங்களுக்கும் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விடுதலை கொடுத்திருக்கிறார், விடுதலை அடைந்திருக்கிறோம். அதனால தாங்க அங்க பாடினாங்க. ஹல்லேலூயா. அதனால தான் அங்க பாடினாங்க, அதனால தான் அங்க துதிச்சாங்க, அதனால தான் அங்க ஜெபிச்சாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லாமா? My first resource and my last resort என் கர்த்தர் தான். என் முதலும் முடிவும் என் கர்த்தர் தான். என் ஆரம்பமும் கடைசியும் என் கர்த்தர் தான். என்னை கர்த்தர் எங்க கொண்டு போனாலும் என் விசுவாசத்தை நான் விட போகிறது கிடையாது. விசுவாசத்தை விட்டிருந்தாங்கன்னு சொன்னா அங்க பாடி இருக்க மாட்டாங்க, அங்க துதிச்சிருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. கொண்டாடிட்டு இருக்கிறாங்க கர்த்தரை. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். விசுவாசியே பதறாதே, சூழ்நிலைகளை கண்டு பதறாதே, பிரச்சனைகளை கண்டு பதறாதே, பலவீனங்களை கண்டு பதறாதே, வியாதிகளை கண்டு பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். காரணம், அவரே ஃபர்ஸ்ட் ரிசோர்ஸ், அவரே லாஸ்ட் ரிசார்ட்டும். ஹல்லேலூயா. இங்கதான் இருக்கிறீங்களா? இங்கதான் இருக்கிறீங்களா? என் ஃபர்ஸ்ட் ரிசோர்ஸும் அவர் தான், என் லாஸ்ட் ரிசார்ட்டும் அவர் தான். அதனால கடவுளை எந்த சூழ்நிலையிலையும் விசுவாசத்தை நானும் நீங்களும் விட்டுறக்கூடாது. சொல்லலாம்.